தேவச்சனமே, நமக்கு இந்த உலகத்துல மாம்சத்தோடு இல்லை, இரத்தத்தோடு அல்ல, துரைத்தனங்களோடு அதிகாரங்களோடு இப்பிரபஞ்சத்தின் அந்தகார லோகாதிபதிகளோடு வான மண்டலங்களோட பொல்லாத ஆவிகளின் சேனைகளோடு போராட்டம் உண்டு. But how are we going to face? அந்த மனிதர் உங்களுக்கு விரோதமாக எழும்பவில்லை. நீங்க யோசிக்கலாம், எனக்கு விரோதமே என் குடும்பம், எனக்கு விரோதமாக நிறைய பேர் பேசுகிறாங்க, இந்த நபர் எழும்புறாங்க, அந்த நபர் எழும்புறாங்க. நோ, அவங்க எழும்பவில்லை. அவர்களை அந்த சத்ரு ஆக்டிவேட் பண்ணுறான். So how are we going to face? நம்மளும் மேனிப்புலேஷன் யூஸ் பண்ணலாமா? நம்மளும் அவசியம் இல்லாத வார்த்தைகள் பேசலாமா? நம்மளும் ஆர்கியூ பண்ணலாமா? No. Word of God says, ஆண்டவருடைய சர்வாயுத வர்க்கத்தை தரித்து கொள்ளுங்கள், ஆவியின் பட்டயமாகிய வேத வசனத்தை கையில் எடுத்துக்கொள்ளுங்கள். இதோ இன்றைக்கு கையில, உங்களுடைய கையில கர்த்தருடைய வேதாகமம் கொடுக்கப்பட்டிருக்கிறது. இந்த வேதாகமத்தில் உள்ள வசனம் உங்களுக்கு முன்பாக போகும் பொழுது உங்களுடைய வழிகள், கோணலான வழிகளை தேவன் செவ்வையாக்குவார். உங்களுடைய குறைவுகளை தேவன் நிறைவாக்குவார். உங்களை தேவன் ஆசீர்வாதமாக வைப்பார், பாதுகாப்பாக வைப்பார். சங்கீதம் நூற்றி இருபத்தி எட்டு உள்ள எல்லா ஆசீர்வாதங்களும் பலிக்கும். Let's give importance to the word of God. ஆவியின் பட்டயமாகிய இந்த வேத வசனத்தை நம் கையில தரித்துக் கொள்வோம்.